எல்லோருக்கும் வணக்கம். அடிப்படை ஆங்கிலம் அனைவருக்கும் ஆங்கிலம் பகுதி பதினான்கில் ஒரு பொருளிடம் இன்னொரு பொருள் இருத்தல், அதை பற்றி பார்க்க போகிறோம். இப்போ நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கிறோம், இரண்டு வகையான வாக்கியங்கள் உண்டு. இருத்தல் வகை வாக்கியத்தில் ஒரு பொருள் இருப்பதை பற்றி சொல்வோம். செயல்வினை வாக்கியத்தில் ஒரு பொருள் ஏதாவது ஒரு செயலை செய்வதை பற்றி சொல்வோம். இப்போ மூன்றாவதாக ஒரு பொருளிடம் இன்னொரு பொருள் இருக்கிறது, இதற்கு எப்படி வாக்கியம் அமைப்பது என்பதை பற்றி பார்க்கிறோம். இப்போ நான் ஒரு மாணவன் அப்படின்னாக்கா என்ன அர்த்தம்? நான் ஒரு மாணவனாக இருக்கிறேன். ஆங்கிலத்தில் ஐ ஆம் எ ஸ்டூடெண்ட் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இங்கே வந்து மாணவன் என்பது ஒரு பொருள், அதனால ஒரு பொருள் இருக்கிறது. அதையே என்னிடம் ஒரு புத்தகம் இருக்கிறது அப்படின்னாக்கா இங்கே எத்தனை பொருள்கள் இருக்கின்றன? நான், என்னிடம் அப்படிங்கிறது ஒரு பொருள், அடுத்து ஒரு புத்தகம், அது இன்னொரு பொருள். ஸோ இரண்டு பொருள்கள் இருக்கின்றன. இப்போ இதை நார்மலாக வந்து சாதாரண சில பேர் வந்து a book is with me அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. பட் அதையே கொஞ்சம் பாலிஷ்டாக அழகாக சொல்றதுனாக்கா I have a book. So அதுதான் ஒரு பொருளிடம் இன்னொரு இன்னொரு பொருள் இருக்கிறது என்பது. அதுபோல அது ஒரு பசு அப்படின்னாக்கா பசு என்பது ஒரு பொருள், it is a கவ் அப்படின்னு சொல்லலாம். அதே போல பசுவிற்கு நான்கு கால்கள் இருக்கின்றன. So cow has four legs. Okay, இப்போ நம்ம பார்த்துருக்கோம் பொருள் ஒரு காலத்தில் எப்படி இருந்தது அப்படி அப்படின்னு பார்த்துருக்குறோம், அதற்கு வாக்கியம் அமைச்சிருக்கிறோம். இன்னைக்கு பொருள் வெவ்வேறு காலங்களில் எப்படி ஒரு பொருளிடம் இருந்தது அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். இப்போ நார்மலாக ஒன்பது பொருள்கள் இருக்கின்றன. நான், அவன், அவள், அது என்பது அது வந்து இந்த வாக்கியங்களில் மாறுபடும். மூன்று காலங்கள், கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம். எப்படி ஒரு பொருளிடம் பொருள் இருக்கும்? சாதாரணமாக, தொடர்ந்து, தொடர் வினைமுற்றாக, தொடர் வினைமுற்றாக. இப்போ நான், அவன், அவள் அப்படிங்கிறது இங்கே வந்து என்னிடம், அவனிடம், அதனிடம், உன்னிடம் இப்படி மாறும். ஸோ ஒரு பொருளிடம் இன்னொரு பொருள் இருப்பதை சாதாரணமாக எப்படி சொல்லலாம்? என்னிடம் இரு ஒரு புத்தகம் இருக்கிறது அப்படின்னாக்கா I have a book. அவனிடம், அவளிடம், அதனிடம் இருக்கிறது அப்படின்னா he has, she has, it has. அதே போல உன்னிடம் ஒரு புத்தகம் இருக்கிறதுனாக்கா you have உங்களிடம், எங்களிடம், அதே போல we have, they have, these have. So இங்கே பார்த்தீங்கன்னாக்கா குரூப் ஒன்க்கும் குரூப் த்ரீக்கும் ஹாவ் வரும், குரூப் டூக்கு ஹேஸ். அதுபோல கடந்த காலத்தில் என்னிடம் ஒரு புத்தகம் இருந்தது, அவனிடம் ஒரு புத்தகம் இருந்தது, அதனிடம் இருந்தது, உன்னிடம் இருந்தது, இப்படி எல்லாத்துக்குமே இருந்தது என்கின்ற ஒற்றை வினைச்சொல் வருகிறது. அதனால ஆங்கிலத்தில் I had, he had, she had, you had, we had அப்படி ஒரே ஒரு வினைச்சொல் மட்டும்தான் வரும். அதே போல எதிர்காலத்திற்கு என்னிடம் ஒரு பேனா இருக்கும், அவனிடம் இருக்கும், அவளிடம் இருக்கும், இப்படி எல்லாருக்கும் ஒரே வினைச்சொல் தானே. அதனால ஆங்கிலத்தில் I will have, he will have, she will have அப்படின்னு சொல்லிட்டு ஒரே ஒரு வினைச்சொல் வரும். ஸோ இப்போ சம்மரி பண்ணி சம்மரைஸ் பண்ணி பார்த்தோம்னாக்கா நிகழ்காலத்தில் I have, நிக நிக அவன், அவள், அதுக்கு he has, she has, it has. அதே போல் மூன்றாவது குரூப்பு பன்மை குரூப்புக்கு ஹாவ் மறுபடியும் வரும். கடந்த காலத்தில் எல்லோருக்குமே ஹேட் என்பது தான் வரும். எதிர்காலத்தில் எல்லோருக்கும் will have என்று வரும். இது சாதாரண வினைச்சொற்கள். அதையே தொடர் வினையா சொல்லும்போது இந்த பி என்பது ஆம், is, R என்று நிகழ்காலத்திலும், வாஸ், வேர் என்று கடந்த காலத்திலும், will be என்ற எதிர்காலத்திலும் மாறி வரும். இப்போ தொடர் வினையில ஒரு பொருளிடம் இன்னொரு பொருள் இருந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்றோம். அதை பத்தி பார்ப்போம். என்னிடம் ஒரு பேனா இருந்து கொண்டிருக்கிறது. அதுக்கு என்ன சொல்லுவோம்? I am having a pen. அதே போல அவனிடம் இருந்து கொண்டிருக்கிறது, அவளிடம் இருந்து கொண்டிருக்கிறது, அதனிடம் இருந்து கொண்டிருக்கிறது அப்படின்னா he is having a pen, she is having, it is having இப்படி சொல்லுவோம். அதே போல உன்னிடம், உங்களிடம், எங்களிடம் ஒரு பேனா இருந்து கொண்டிருக்கிறது அப்படின்னா you are having, we are having, they are having இப்படி சொல்லலாம். அதையே கடந்த காலத்தில் அப்படி இருந்ததுன்னா என்னிடம் ஒரு பூனை இருந்து கொண்டிருந்தது அப்படின்னாக்கா I was having a cat. அதே போல குரூப் டூ அவன், அவள், அது, அதற்கும் he was having a cat, she was having a cat, it was having a cat. அதையே பன்மை குரூப் குரூப் த்ரீல என்ன சொல்லுவோம்? You were having a cat, we were having a cat, they were having a cat. எதிர்காலத்தில் என்னிடம் ஒரு பேனா இருந்து கொண்டிருக்கும் அப்படின்னாக்கா I will be having. அதே போல எல்லோருக்குமே இந்த will be having தான் வரும். He will be having, she will be having, it will be having இப்படி ஒரே ஒரு வினைச்சொல் வரும். ஸோ சம்மரைஸ் பண்ணி பார்த்தோங்கனாக்கா நிகழ்காலத்தில் ஐ அதற்கு ஆம் ஹேவிங் வரும். அவன் அவள் அதுக்கு is having வருகிறது. அதே போல நீ நீங்கள் நாம் நாங்களுக்கு வாஸ் ஹேவிங் வரும். கடந்த காலத்தில் நான் அவன் அவள் அது இந்த இரண்டு குரூப்புக்குமே வாஸ் ஹேவிங் வரும். பன்மை குரூப்புக்கு வேர் ஹேவிங் வரும். எதிர்காலத்தில் will be having எல்லாருக்குமே வரும். அடுத்து வினைமுற்று வகையாக ஒரு பொருளிடம் இன்னொரு பொருள் இருந்தது, இருந்து விட்டது, இருந்து விடுகிறது அல்லது இருந்து விடும். இதை பற்றி எப்படி சொல்லலாம்? என்னிடம் ஒரு என்னிடம் ஒரு கெட்ட பழக்கம் இருந்து விடுகிறது அப்படின்னாக்க I have had a bad habit. அவனிடம் அவளிடம் அதனிடம், அதுக்கு பாருங்க he has had, she has had, it has had. Okay. அதே போல உன்னிடம் உங்களிடம் எங்களிடம் அப்படின்னாக்க you have had, okay, we have had, they have had. அதே போல என்னிடம் ஒரு பூனை இருந்து விட்டது, கடந்த காலத்திற்கு வினைமுற்று. வினை விட்டது அந்த விடும் அப்படின்னாலே க வினைமுற்று இல்லையா? ஸோ என்னிடம் இருந்து விட்டது அப்படின்னாக்கா அவனிடம் இருந்து விட்டது, அவளிடம் இருந்து விட்டது. இப்படி எல்லாருக்குமே கடந்த காலத்தில் he had, I had, I had had, you had had அப்படின்ட்டு ஒரே ஒரு வினைச்சொல் தான் வரும். எதிர்காலத்தில் என்னிடம் பணம் இருந்துவிடும் அப்படின்னாக்கா I will have had money, he will have had money அப்படின்ட்டு எல்லாருக்குமே ஒரே ஒரு வினைச்சொல். இப்போ சம்மரைஸ் பண்ணி பார்ப்போம். நான்கு I have had, அவன் அவள் அதுக்கு he has had, she has had, it has had. அதே போல் பன்மை குரூப்புக்கு மறுபடியும் ஹாவ் ஹேடுன்னு வரும். கடந்த காலத்தில் மூன்று குரூப்புகளுக்குமே ஹேட் ஹேடுன்னு வரும். எதிர்காலத்தில் will have had என்று வரும். அடுத்து தொடர்வினை முற்று, அதாவது ஒரு பொருளிடம் இன்னொரு பொருள் தொடர்ந்து இருந்து கொண்டிருந்து விடுகிறது, விட்டது, விடும் அப்படின்னு சொல்றது. அதற்கு நிகழ்காலத்தில் ஐ குரூப்புக்கு நான் அப்படிங்கிறதுக்கு I have been having a cat. அதே போல அவன் அவள் அதற்கு he has been having a cat, she has been having a cat அப்படி இப்படி சொல்லலாம். அதே போல நிகழ்காலத்தில் அவன் அவள் அதற்கு you have been having, we have been having, they have been having அப்படின்னு சொல்லலாம். கடந்த காலத்தில் எல்லோருக்குமே had been having என்று தான் வரும். அதே போல எல்லோருக்கும் will be will been having அப்படின்னு சொல்லிட்டு வரும். இத்துடன் இந்த வகுப்பு முடிவடைகிறது. நன்றி, வணக்கம். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இதோட ஏறக்குறைய நம்மளது எயிட்டி பர்சன்ட் நம்ம கோர்ஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. மறக்காம ஒவ்வொரு தடவையும் ரிவைஸ் பண்ணிக்கோங்க.